அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அல்லாஹ் மிகச் சிறப்பிற்குரியவன், மேன்மைக்குரியவன், தகுதி வாய்ந்தவன், எல்லா பொருளிலும் அவன்தான் சக்தியுடையவன் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும். பரிபூர்ண அல்லாஹ்வின் சக்தியான ஒரு காற்று பங்களாதேசத்தில் உருவாகி ஒரு பெரும் அழிவையே உண்டாக்கியுள்ளது. சிலோனில் ஒரு குண்டு போட்டதால் ஏற்பட்ட நெருப்பு எவ்வளவு தீவிரமடைந்தது, எத்தனை பேர் செத்தார்கள். எனவே எந்த ஒன்றாயிருப்பினும் பஞ்சபூதங்களின் சக்திகளை நம்மால் கூற முடியாது. ஆகவே அல்லாஹு தஆலாவிற்கு நாம் பயப்பட வேண்டும், பயப்படாமல் இருக்க முடியாது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குத்பு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் பத்தொன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று மதுக்கூரில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.